வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்ஷில் வந்து நான் வந்து லாஸ்ட்டில் ஒரு மூணு இன்க்ரீடியன்ட் சொல்லுவேன், அது கண்டிப்பாக பாருங்கள். அது போட்டிங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். அரை கிலோ நாட்டுக்கோழி வந்து கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இது தோல் வந்து உங்கள் சாய்ஸு, நான் வந்து தோல் மேக்ஸிமம் எடுத்துட்டேன். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு பார்த்துக்கலாம். மல்லி பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, சீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மி, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு பத்து மிளகு, கிராம்பு ஒன்று. இதோடைய வரமிளகாய் வந்து ஒரு ஏழு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம். இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வந்து சிக்கன் வதக்கிறப்ப இஞ்சி பூண்டில் நல்லா வதக்குனாதான் அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பூண்டு பாருங்கள், அரை கிலோவுக்கு நான் வந்து பெரிய பல்லு பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு இஞ்சி, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு, கருவேப்பிலை, கல்பாசியும் பட்டையும் தாளிக்கிறதுக்கு, தக்காளி சின்னதாக ஒன்று, அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய். இது இதெல்லாம் ஒன்றாவே நான் போட்டு வதக்கிட்டு அரைச்சிருவேன். இது வதக்கிறது பார்த்துடலாம். இந்த சட்டி காஞ்சோன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சிடலாம். இது வதக்கறதுக்கு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது மிளகெல்லாம் போடுறப்ப கொஞ்சம் தெறிக்கும், அதனால் இது போட்டோன்னே நம்ம வரமிளகா வெங்காயம் போட்டுடலாம் உடனே. ஏன்னா அந்த மல்லி இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து எண்ணெயில் இதாகணுன்ட்டுன்னு இல்லை, வதங்கணுன்ட்டுன்னு இல்லை. இஞ்சியும் பாருங்கள், இந்த அளவு இஞ்சி போதும். ரொம்ப இஞ்சி போட்டாலும் கசப்பு வந்துடும். நான்வெஜ்ஜு செய்யறப்ப நீங்கள் தக்காளி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக சேர்த்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இஞ்சியும் அப்படி தான், நீங்கள் அளவாக போட்டால் தான் வந்து ஜீரண சக்தி ஆகும் அப்படிங்கிறங்காட்டி இஞ்சி ஜாஸ்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு நான்வெஜ்ஜில் சீக்கிரம் வந்து ஒரு கசப்பு வந்துடும். அதனால் இஞ்சி வந்து பார்த்து கரெக்டாக மீடியமாக போடுங்க. சொல்கிற அளவு போட்டிங்கன்னாவே கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா இந்த அளவு வதங்கினா போதும். தேங்காய் போட்டுக்கலாம்.
வீட்டு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா, அந்த குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவு வேணுமோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போடுங்க. சப்போஸ் அது இல்லை அப்படின்னா வரமிளகாத்தூள் கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் ஆட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மிளகா வந்து ஒரு ரெண்டு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போடுறப்ப எப்பயுமே வந்து ஸ்டவ்வு ஆஃப் பண்ணுறப்ப அந்த லாஸ்ட்டில் போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், இது நல்லா ஆறணுன்னா அரைச்சிக்கலாம். இப்போ தாளிப்பு அதுக்குள்ளார நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்துக்கலாம். குக்கரில் தான் தாளிச்சு விட்றேன். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் டைம் எடுத்து வேகும், அதனால குக்கர்லேயே தாளிச்சுட்றேன். அதுக்குள்ளே நம்ம இந்த இஞ்சி பூண்டை வந்து அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு கூட வேறு எதுவுமே போட வேண்டாம், வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி அப்புறம் நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. இது பாருங்கள், இந்த அளவு அரைச்சிங்கன்னா போதும். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், பேஸ்ட் அளவு அரைக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து இந்த கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றுனா போதும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பட்டையும் கல்பாசியும் போட்டுக்கலாம். பட்டை போட்டோன்னே வெங்காயம் போட்டு பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி சின்னதாக போடுங்க. தக்காளி இப்படி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி போடுங்க. கொஞ்சம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி ஏன் வந்து பெரிய சைஸாக போட சொல்கிறேன்னா, நான்வெஜ்ஜுக்கு வந்து ரொம்ப நீங்கள் பொடியாக கட் பண்ணி போடுறப்ப சீக்கிரம் புளிப்பேறும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தக்காளி போடவே மாட்டாங்க, தேங்காய் தக்காளி எல்லாம் போடவே மாட்டாங்க. இது நல்லா கொஞ்சம் கோல்டு இருக்கிறப்ப நல்லா க்யூர் பண்ணும். இந்த நாட்டுக்கோழி வந்து நல்லா ரசம் மாதிரி வைப்பாங்க. அப்படி வைக்கிறப்ப வந்து இந்த தேங்காயெல்லாம் போடவே மாட்டாங்க. இதை ஒரு மெடிசன் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது இப்போ பாருங்கள், நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
எப்பயுமே இஞ்சி பூண்டு போட்டோன்னே கொஞ்சம் அந்த சட்டியில் வந்து அப்படியே ஒட்டும். நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. இஞ்சி பூண்டு போட்டோன்னே இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ஆறு ஏழு செகண்டு அப்படியே கிளறி விட்டோன்னே நம்ம என்ன நான்வெஜ் செஞ்சாலும் கொஞ்சம் உடனே போட்டு அதில் வந்து நல்லா இஞ்சி பூண்டில் வேக விடுங்க. பாருங்க, இப்போ இது சிக்கன் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கல்லுப்பு ஒரு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுறேன். எப்பயுமே வந்து நான்வெஜ்ஜுக்கு இந்த கல்லுப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வேக விடுறோமோ அப்போ தான் அதோட அந்த கவிச்சி ஸ்மெல் போய் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். இது பாருங்கள், கை விடாமல் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கை விடாமல் நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி மரக்கரண்டி வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இப்படி தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷமெல்லாம் கிளறதெல்லாம் வந்து இந்த மரக்கரண்டிகளில் நல்லா ஒரு சூடு தாங்கும். நல்லா எண்ணெய் கசிஞ்சு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ட்ரை ஆனோன்னே தான் தண்ணி ஊற்றணும் இதில். அதே மாதிரி நீங்கள் நாட்டுக்கோழி டைம் எடுக்கும்னு சொல்லி ஃபஸ்ட்டு இதை வேக வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை கிளறிட்டு வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ இந்த மசாலா அரைச்சிக்கலாம். இது ஆறிடுச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த வறுவல் மாதிரி பண்ணுறதுக்கு, பிரியாணிக்கு இதுக்கெல்லாம் வந்து நைஸாக அரைச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழம்பு டைப் வர்றப்ப ரொம்ப நைஸாக அரைச்சா அது சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் கசிஞ்சு வருது பார்த்தீங்களா சைடில். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம மசாலாவும் அரைச்சி ஊற்றிடுவோம். எல்லாம் ஒன்றா ஊற்றிட்டு அப்புறம்தான் நம்ம மூடி விசில் போட்டு ஒரு விசில் ஒரு மூணு விசில் விட்டால் சரியாக இருக்கும். இதுக்கு நல்லா அந்த தண்ணி ஊற்றினது பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம இதுலேயே கொஞ்சம் நல்லா கழுவி ஊற்றிக்கலாம்.
இந்த மசாலா ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசம் போனோன்னே அப்புறம் நம்ம விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கழுவி அப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கனாவே சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பார்த்துக்கோங்க தண்ணி அளவு. இந்த இந்த குக்கர்லேயே பாதி அளவு கிட்ட தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா இப்போ ஒரு கொதி வந்தோன்னே நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். உப்பு வந்து பத்தலைன்னா போட்டுக்கோங்க. காரம் வந்து அதே மாதிரி வரமிளகாத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இது இப்போ குடிச்சு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா அது ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி வச்சுட்டு விசில் விட்டுறலாம். காரம் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உப்பு காரம் நீங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம இப்போ குக்கர் மூடி ஒரு மூணு விசில் விட்டுறலாம். நீங்கள் உங்கள் குக்கரில் எந்த அளவோ அந்த அளவு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா விசில் வந்துருச்சு. மூணு விசில் விட்டேன். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு பாருங்கள். இந்த ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். மிளகு பவுட்ரு வந்து நீங்கள் ரொம்ப ஃபைன் பவுட்ராக அரைக்காதீங்க. நான் இப்படி தனியாக அரைச்சி வச்சுருப்பேன், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருப்பேன். இப்போ ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலையாக போடுங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பச்சை நல்லெண்ணெய், இந்த கோழி குழம்புக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய். ஒரு சிலர் நல்லெண்ணெயில் தாளிச்சிடுவாங்க. ஆனால் இந்த பச்சை நல்லெண்ணெய் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். இதோ இந்த ஸ்பூன் அளவு. இது இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. Chettinadu Kodi recipes கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மூணு விசிலுக்கு சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் போடுங்க. இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.